வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்ல இப்ப மாட்டின்னு இருக்காங்க. ஒரு பக்கம் ஜானகி என்னம்மா இப்படி பண்ண போற, என்னோட உலகமே கௌதம் தான், ஆல்ரெடி கௌதம் கிட்ட சொல்லக்கூடாத விஷயத்த சொல்லி இந்த அஞ்சலி பண்ண வேலையால என்ன கௌதம் என்னை விட்டு ரொம்ப அடி தூரம் போயிட்டான், திருப்பவும் அந்த டிஸ்டன்ஸை நீ எதிர்பார்க்க வைக்கிற பாத்தியா, இதுதான் எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு, நான் எந்த அளவுக்கு கௌதம் மேல உயிரா இருக்கேன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு நீ இந்த மாதிரி பண்ண துணிஞ்சிட்டியே, உனக்கு கொஞ்சம் கூட நியாயமா, என் மேல அக்கறையா இல்லையா, என் மேல கருணை இல்லையா, கௌதம் இல்லாத உலகத்துல நான் வாழ்வேனா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தாறுமாறா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை கேட்ட நம்ம இலக்கியாவுக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒண்ணுமே புரியலைங்க. என்னடா இதை இப்படி பேசுறாங்களே அத்தை, நம்ம மனசை சுக்கு நூறா உடைக்கிறாங்களே, நம்ம என்னதான் பண்றது, நாம என்ன பண்ண முடியும், எல்லாமே அந்த கடவுள் விட்ட வழி தாங்க, நம்ம நான் வேணும்னா பண்றோமே. ஆல்ரெடி இந்த உண்மையை சொல்றதுக்கே கௌதம் நம்ம மேல கோவத்தப்பட்டு நம்ம கிட்ட மூஞ்சி கொடுத்துக்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு. இந்த உண்மை தெரிஞ்சுன்னா அதுக்கப்புறம் கௌதம் நம்மளை விட்டே போயிடுவாரு, நம்மளோட பக்கம் இருக்கிற நியாயத்தை யாருமே பார்க்க மாட்டேன்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு நம்ம ஜானகி வந்து இந்த உண்மை கௌதம் தெரிஞ்சாதானே எப்பவுமே அந்த உண்மை தெரியக்கூடாது, தெரியாம போயிட மறைச்சிடலாம். ஃபர்ஸ்ட் உண்மையும் அப்படிதானே சொல்லுச்சு அத்தை, கடைசியா லாஸ்ட்ல அதே தெரிய வந்து இப்ப பெரிய பிரச்சனை ஆகலையா, லாஸ்ட்ல இதுவும் தெரிஞ்சுச்சுன்னா லாஸ்ட்ல ரேவதி அம்மாவும் சேர்த்து வெறுத்துருவாரு, நம்மளையும் சேர்த்து வெறுத்துருவாரு, அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதே சமயத்துல மறுபக்கம் அந்த பைரவி இருக்கால, அவர் இருந்து ஒரு பக்கம் உஸ்பேத்தி விட்டுன்னு இருக்கா, அந்த இலக்கியம் உனக்கு தேவையாப்பா, உன்னை எந்த அளவுக்கு பாத்தியாவா ஏமாத்திருக்கா. ஆனா அவன் உடனே நம்ம கௌதம் கேட்கறது, உங்களுக்கு அந்த உண்மை ஃபர்ஸ்டே தெரியலமா, நீங்க சொன்னீங்களா, நாங்க இது வாயின அங்கிருந்து கூட்டின அந்த இருந்து இந்த உண்மையை நாங்க சொல்லாம இருக்கோமா, ஆனா உனக்குன்னு வந்தவன் அவ சொல்லியிருக்கலாம்ல, எங்களால தான் அந்த உண்மையை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அப்படியே கௌதம் மனசா அப்படியே சும்மா கழுவுறாங்க ஒரு பக்கம், அப்படி இப்படி மாத்தி கௌதமுக்கு வேற பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானிங்ல எல்லாத்தையும் ஒரு பக்கம் தாறுமாறா பேசி ஒரு பக்கம் மைண்டை கிளாஸ் பண்றாங்க. ஆனா நம்ம கௌதம் தெளிவா இருக்காரு, அம்மா நீங்க எந்த நோக்கத்துல பேசுறீங்க எனக்கு புரியுது, என் மேல உங்களுக்கு பாசம் இருக்காது எனக்கு நல்லாவே தெரியுது, அதே சமயத்துல இலக்கியாவும் இலக்கியாவும் உங்களுக்கு பழி வாங்கணும், அதுக்கு இந்த கட்டம் வந்து ஈஸியா இருக்கு, இப்போ வந்து என்கிட்ட பேசுனீங்கன்னா ஈஸியா முடிஞ்சிடும், இதை வச்சு இலக்கியாவை என்கிட்ட பிரிச்சிடலாம், எனக்கு வேற லைஃப் அமைச்சு தந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சுன்னு இருக்கீங்க. அது எந்த ஜென்மத்திலும் நினைக்காது, என்னதான் பிரச்சனை வந்தாலும் உயிரே போனாலும் என்னோட இலக்கியா என்னோட இலக்கியா தான் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைக்கு வார்த்தை இலக்கியா இலக்கியான்னு சொல்ல உடனே நம்ம பயிர் வந்து சரிப்பா சரிப்பா நான் எதுவும் பேசல, என்ன பேசுறது இப்போ உனக்கு தப்பா தான் தெரியும், ஆனா இந்த அம்மா எப்பவுமே உனக்காக தான் இருப்பேன், நீ இல்லாத உலகத்தை நான் வாழ மாட்டேன், அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஃபீலிங்கா பேசுறாங்க. மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தியா நம்ம எஸ் எஸ் கே அவருக்கு எல்லா உண்மையும் தெரிய வருது, கௌதம் தான் தான் மகன்ற உண்மையை புரிய வருது. இந்த விஷயம் எப்படி அதிர்ஷ்டவசமா அஞ்சலி பேசுங்கிற போது நம்ம இலக்கியாவுக்கு தெரிய வருது. இதை கௌதம் கிட்ட நான் போய் பேச போறேன்னு சொல்லிட்டு எஸ் எஸ் கே சொல்ல, இதை அறிஞ்ச நம்ம இலக்கியா சும்மா இருப்பாங்களா, போய் எஸ் எஸ் கே கிட்ட ஃபர்ஸ்ட் பேசணும், எஸ் எஸ் கே கௌதம் உங்க புள்ளுன்றத நீங்க தயவு செய்து சொல்றாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் கையை பிடிச்சி ஒரு பக்கம் கெஞ்சி கெஞ்சி கெஞ்சுறாங்க காலுன்னு நினைச்சுன்னு. உடனே நீங்க எனக்கு என்னெல்லாம் கொடுமை பண்ணிருக்கீங்க, என்னை எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணிருக்கீங்க, என் பையனே என் கண்ணில் குத்துறனால அவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க, எல்லாமே பொறுத்து இருந்து பார்த்தா தெரிய போகுது. இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனை நடந்துன்னு இருக்கு. எந்த சமயத்துல இன்னொரு பிரச்சனை வரப்போதே, இது எப்படி சாங்கிங்க போறாங்க. சோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.